மக்களே, இப்போ நம்ம வந்து கொல்லம் பீச்சில் இருக்கோம். இது எத்தனையோ வாட்டி வந்து ஈஸ்ட் கோஸ்டல் பீச்சஸ் லைக் இந்த காரைக்கால், வேளாங்கண்ணி, வேதாரண்யம் இங்கெல்லாம் போயிருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் கொல்லம் ஒரு வெஸ்ட் கோஸ்டல் பீச்சுக்கு வர்றது தான் ஃபஸ்ட் டைம். அந்த நான் பார்த்ததை அப்படியே நீங்களும் பாருங்கள்.
நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த கொல்லம் பீச்சுக்கு இன்னொரு நேம் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி பீச்சுன்னு சொல்லுவாங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லான பீச்சஸில் இந்த கொல்லம் பீச்சும் ஒன்று. நாம் சரியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது ஒரு ரெண்டரை மணி இருக்குங்க. இந்த ரெண்டரை மணிக்கு பார்த்தீங்கன்னா வெயில் மண்டைங்களாம் பயங்கரமாக பொழந்து எடுத்துருச்சு. எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்தவங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. மோஸ்ட்லி பெரும்பாலும் பீச்சை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறவங்களாம் வந்து ஒரு வெயில் தா தாள அப்புறம் தான் வருவாங்க. சரி, நாம் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இந்த இடத்த பார்க்காம போனால் நமக்கு ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காதுன்றதுக்காக தான் அவ்வளோ இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் நான் அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். நான் இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோ இல்லாட்டி பஸ்ஸு பிடிச்சி வரல, நடந்தால் தான் அங்கே வந்தேன்.
அந்த தூரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து thangasserrylighthouse இருக்குது. இப்போ நமக்கு டைம் இல்லை அவ்வளோ தூரம் போகிறதுக்கு. அந்த தங் தங்கசேரி அந்த லைட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு லைட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க இந்த கொல்லம் அந்த சரௌண்டிங்கை பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம வந்து பீச்சாவது பார்த்துட்டு போவோம் தான் கொஞ்சம் அவசர அவசரமாக இப்போ வந்தது. ஆனால் இந்த சமயம் வெயில் பீக்கில் இருக்கிறதுனால யாரும் அதிகமாக வரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் வெயில் ஓவராக தான் இருக்குது. பாருங்க, இந்த வெஸ்ட் கோஸ்டல் பீச் சைட்லாம் இதுதான் ஃபஸ்ட் டைம். அது வெஸ்ட் கோஸ்டல்னா அது அரேபியன் சீன்னு நம்ம வச்சுக்கலாம்.
நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கக்கூடிய இந்த கொல்லம் பீச் எதனால் ஃபேமஸ்ன்னு பார்க்கும்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த சாண்டு பார்த்தீங்கன்னா கோல்டன் சாண்ட், அதாவது தங்க மணல்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த கடற்கரையிலேருந்து இந்த சமுத்திரத்தை நம்ம வந்து முழுசாக பார்க்கும்போது அந்த தண்ணி வந்து நீல நிறத்தில் இருக்கிறத நம்மளால் நல்லாவே பார்க்க முடியுது. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா கருதப்படுது இந்த கொல்லம் பீச்சில். இந்த கொல்லம் பீச் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒரு ட்ரேட் சென்டராக வந்து இருந்திருக்கு. அந்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா பொருட்கள், ஸ்பைசஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கொல்லம் பீச்லேருந்து நிறைய நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணியிருந்திருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தா வெயில் மண்டையை போட்டு பொல பொலன்னு பொழந்து எடுத்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த கடல், இந்த அழகான கடல், இந்த கடல் ஓசை, இந்த சமுத்திரத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த வெயில் ஒரு பொருட்டாவே தெரியல. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லவே முடியல, அவ்வளோ ஒரு சூப்பராகவே இருந்துச்சு. கேரளாவில் தமிழ் சாங்ஸ், தமிழ் மூவிஸ்லாம் வந்து பார்ப்பாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நாம இந்த பீச்சில் நம்மளோட தமிழ் பாட்டை கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமாகவே இருந்துச்சு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸிங் காம்படிஷன் நடக்கிறதுக்கான சில ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் வெளியில் நடந்து வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெர்மேட் ஸ்டாச்சு, அதாவது கடற்கன்னி சிலையை இந்த கொல்லம் பீச்சுக்கு இது ஒரு அடையாளம். இந்த கடற்கன்னி சிலையும் சின்ன வயசுல இந்த கடற்கன்னி சிலையை பற்றி ஒரு இதில் படிச்சிருந்தேன். ஆனால் அந்த டீட்டெயில்ஸ் வந்து மறந்து போச்சு. சரி, திரும்ப நெட்டில் நம்ம வந்து சர்ச் பண்ணி படிக்கலாம்னு பார்த்தா அது பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் வந்து சரியாக கிடைக்கல எனக்கு.
நான் சொன்ன அந்த பாக்ஸிங் காம்படிஷனான ஸ்டேஜ், இந்த சேர் அரேஞ்ச்மெண்ட்டாக இதுக்காக தான் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு சொல்லணும்னா, நாம வீடியோ எடுத்துகிட்டு இருந்த அந்த சமயத்தில் அந்த ஸ்பீக்கரில் ஓடிட்டு இருந்த பாடும் சேர்த்து அப்படியே இந்த ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதே அந்த அந்த சாங்ஸோட நம்ம வீடியோஸையும் அப்படியே அப்லோட் பண்ணுறோம்னு வைங்களேன், கண்டிப்பாக காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு இந்த வீடியோவுக்கு வரும். அதனால வேறு வழியே இல்லாமல் நானும் பேக்ரவுண்டில் வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டியதாக போச்சு. அவ்வளோ எஃபோர்ட் போட்டு நம்ம வந்து வீடியோஸ் மேக் பண்ணுவோம். ஆனால் ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் ஏன் தேர்ட்டி செகண்ட் ப்ளே ப்ளே ஆகக்கூடிய அந்த சாங்னால நம்மளோட ஒட்டுமொத்த வீடியோக்குமே காப்பிரைட் ஸ்ட்ரைக் வருன்றதுனால நானும் பேக்ரவுண்டில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு எனக்கு. கொல்லம் பீச்லேருந்து சரியாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வருங்க அந்த thangasserrylighthouse. இந்த thangasserrylighthouse பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு விஷயமா வந்து கருதப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் காலகட்டத்தில் அந்த தங்கசேரி லைட் ஹவுஸை கட்டியிருக்காங்க. கரெக்டாக ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஃபீட் இருக்கக்கூடிய அந்த தங்கசேரி லைட் ஹவுஸ்லேருந்து நம்ம அந்த டாப்லேருந்து இந்த கொல்லம் பீச், இப்போ இந்த அரேபியன் சீயோட அந்த அழகை பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். ஆனால் நமக்கு அந்த நேரத்தில் டைம் இல்லை அந்த அதில் தங்கசேரி லைட் ஹவுஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. வேறு வழியே இல்லாமல் நாமளும் இந்த கொல்லம் பீச்லேயே கால் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு நானும் கிளம்ப வேண்டிய ஒரு டைம் வந்துச்சு. நானும் கிளம்பிட்டேன் அப்படியே.
அலையெல்லாம் பயங்கரமாக இருக்கு. ஓ, சுழல் சின்னதாக வரும்னு நினச்சா கொஞ்சம் ஒரு செகண்டில் டக்குன்னு மாறிடுச்சு. இந்த இது பேண்ட்டு நம்ம முக்கால்வாசி இது ரீஜன் அப்படியே நனைஞ்சிருச்சுங்க நமக்கு. தூரத்தில் தெரியுதுங்க அந்த தங்கசேரி லை லைட் ஹவுஸு. இப்போ நாம் நின்றுட்டு இருக்கிறது வந்து அரேபியன் சி, இந்தியன் ஓஷன்லாம் தாண்டி அரேபியன் சி அந்த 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 கோஸ்ட் லைனில் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஆ ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி பீச்செல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒருத்தர் அங்கே வந்து இந்த கைட்டை வந்து பறக்க விட்டுட்டு இருக்காரு. இங்கே வந்து தமிழ் பாட்டு ஓடிட்டு இருக்குங்க, அந்த ஏடிஎம் படத்தில் உள்ள பாட்டு. அதுவும் கேரளால எப்படி கேரளா பீஸை பொறுத்த வரைக்கும் தமிழ் பாடல்களுமே ரொம்ப விரும்பி கேட்பாங்கன்னு தெரியும். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் கேட்குறேன், அதுவும் ஒரு கேரளாவில் ஒரு தமிழ் பாட்டு ஓடுறது. இந்த நாய் என்ன தேடிட்டு இருக்குன்னு தெரியல.
வேற லெவலுங்க. நாமளும் இப்போ இந்த வீடியோவை இங்கேயே எண்ட் பண்ணிட்டு நம்ம கிளம்புவோம். கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால இங்கேருந்து கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி தான் பிளானு. ஆனால் வந்து இந்த எங்கேயும் இருந்துட்டு இருக்கல, இருந்துட்டு ரொம்ப நேரம் கழிச்சு போகலான்னு தான் தோணுது. ஆனால் நம்மளோட நேரம், நம்ம கிளம்ப வேண்டிய ஒரு கட்டாயம், அதில் கிளம்பணும். ஒரு பக்கம் காற்று வேற, காற்றோட ஓசை அதிகமாக இருக்குது. இதனால நான் பேசக்கூடிய அந்த ரெக்கார்டிங்லாம் எப்படி கிளியர் ரெக்கார்ட் ஆகுதுன்னு தெரியல எனக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் கூட சேர்ந்து இந்த கொல்லம் பீச்சை நீங்களும் வந்து சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. Ninety eight percent of people subscribe பண்ணாமல் தான் பார்த்துட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னொரு நல்ல இடத்துல திரும்ப சந்திப்போம் friends. And then bye bye from M Rajaram. Thank you, thanks for வாட்சிங்.